ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு லாங் வியூ. அது வந்து இன்னும் அந்த ஸ்டெம்மை கட் பண்ணாத அந்த குச்சி கிழங்கு பாருங்கள், தூரத்தில் இருக்குது. எல்லாம் கிராஸாக வளைஞ்சிருக்கு. இது கட் பண்ணினது பாருங்கள், இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து கட் பண்ணினது. இதுவுமே பார்த்திங்கன்னா 6 6 12 பேர் வந்து இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து உடச்சிட்டு போனாங்க. இதுக்கு ஊடு பயிராக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மஞ்சள் இந்த சைடில் தண்ணி பாயுது இல்லைங்களா, இது வந்து வர பொங்கலுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு மஞ்சள் போட்டிருக்கோம். பாருங்கள், மஞ்சள் தெரியுதுங்களா? ஸோ மஞ்சள், இது மஞ்சள். இதுதான் ஃபுல்லாக வந்து அந்த வயலை வந்து குச்சி கட் பண்ணினதுக்கப்புறம் இருக்கக்கூடியது. இப்போ இது ஈவினிங் டைம் அப்படிங்கிறது it looks so dark. இது பாருங்கள், ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டாங்க. இன்னும் கிழங்க வந்து எடுக்கலை. இன்னும் இது கிழங்கு குச்சியில் அப்படியே தான் இருக்காங்க. பாருங்கள், குச்சிக்கு கீழே கிழங்கு இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதுவும் அந்த கருணக்கிழங்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கருணக்கிழங்கு. I think this is beetroot plant. இது வந்து நமக்கே தெரியும் நெல்லிக்காய். அடுத்தது இது வந்து இஞ்சி. இது பாருங்கள், இஞ்சி தூள் இஞ்சியாக வாங்கிட்டு வந்து போட்டது. இது வந்து தூள் இஞ்சி. இது வந்து வெத்தலை கொடி, கருப்பு வெத்தலை கொடி. ஓகே காய்ஸ், நாளைக்கு கிழங்கு பிடுங்குறாங்க. பிடுங்கும்போது உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். Thank you.